மீச வச்சுட்டு ஒருத்தன் சுத்திட்டு இருக்கான். புரோக்கர் வேலை செய்ய NakkeeranGopal, உனக்கு வெக்கமா இல்லை? NakkeeranGopal, நீ அடக்கிக்கொள், இல்லை என்றால் அடக்கப்படுவாய்.
நக்கீரனுடைய வாசகராக நான் இருந்து வரேன். கடந்த 16ஆம் தேதி திருப்பூரில் நடந்த TVK அவருடைய கண்டன ஆர்ப்பாட்டத்தில் எனது ஆசிரியர் எனது ஆசான் அவருடைய கொலை மிரட்டல் விடுத்த தமிழக வெற்றி கழகத்தினுடைய நிர்வாகிகளை கைது செய்து இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் பேசிய வார்த்தைகளை திரும்ப பெற வேண்டும். அவர் மீது குற்றம் சாட்டுகள் நிகழ்த்தியும் அவர் கொலை மிரட்டல் விடுத்தி அவர்களுக்கும் பாதுகாப்பு ஆசிரியருக்கு வழங்க வேண்டும். இது போன்ற நபர்கள் பொதுத்தளத்தில் பேசும் பொழுது அச்சுறுத்தும் வகையில் பேசுகின்ற அந்த நபர்களை கண்டிக்கவும் அவர்களை கைது செய்ய வேண்டும் என காவல் நிலையத்தில் புகார் செய்துள்ளேன். அதற்கான நடவடிக்கை எடுப்பதாக கூறியிருக்கிறார்கள்.
அடிப்படையில் விமர்சனம் செய், ஆனால் அடுத்தவர்களை மிரட்டுகின்ற தோணியிலே வன்மத்தை கக்கினாய் என்று சொன்னால் திருப்பி அடிச்சா நீ தாங்க மாட்ட. சாட்டை துரைமுருகா, நீ திருப்பி அடிச்சு தாங்க மாட்ட. எங்க கட்சியினுடைய ரசிகர்கள் போட்ட ஓட்டிலே ஓட்டு பிச்சையிலே 8% வாங்கிவிட்டு நீ இவ்வளவு தூரம் பேசுறியே, உனக்கு எவ்வளவு திமிரு இருக்கும்? அதை காலி செய்வதற்கு இப்போ 2026 வந்து தளபதி அவர்கள் மக்கள் களத்திலே வந்து விட்டார்கள். உன்னுடைய கட்சி 0 பாயிண்ட் கம்மியா எடுத்து மகனே, உன்னுடைய நாம் தமிழர் கட்சி அடையாளத்தை இழக்க போகிறது. 2026 உன்னுடைய சின்ன பறிபோக போகிறது. அதே போல இன்னும் ஒரே ஒருத்தரை மட்டும் சொல்லிட்டேன்னா நமக்கு வந்து நம்முடைய இந்த கூட்டம் நிறைவு பெறும். இந்த தமிழ்நாட்டுல மீச வச்சுட்டு ஒருத்தன் சுத்திட்டு இருக்கான். அவன் யாருன்னா, மீச வச்சவன்னா ஆண்மகன் இல்லை. யாரப்பா தமிழ்நாட்டுல அதாவது ஆட்சி செய்யும் போது எவன் ஒருவன் மக்களுக்கு எதிரான திட்டங்களை ஆண்மையோடு இருக்கிறானோ அவனே உண்மையான பத்திரிகையாளர். ஜனநாயகத்தின் நான்காவது தூண் இந்த பத்திரிகை என்று சொல்லிவிட்டு புரோக்கர் வேலை செய்ய NakkeeranGopal, உனக்கு வெக்கமா இல்லை? உனக்கு வெக்கமா இல்லை? நீ தொடர்ந்து தமிழ கரூர் சம்பவத்தை தளபதிக்கு எதிராக இட்டுக்கட்டி அவர்கள் வந்து வீரவசனம் பேசி நீ வந்து எப்படியாவது மக்களை மடைமாற்றம் செய்யலாம் என்று நீ நினைத்துக் கொண்டிருக்கிறாய். உன் எண்ணம் நிறைவேறாது. பார்த்து பாபராஜா, வெளியில வரும்போது பார்த்து வந்துக்கோ, சரியா? தொண்டர்கள் கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டவங்க, என்ன நடக்கும் என்று தெரியாது. நீ தளபதி தாக்கினால் ஜனநாயக முறைப்படி போனதெல்லாம் அந்த காலம். இனி தளபதி தொண்டர்கள் பொறுமையாக இருக்க மாட்டார்கள். நீ ஊடகத்தின் பெயரிலே, பத்திரிகையின் பெயரிலே நீ வந்து ரெட் லைட் பத்திரிகை நடத்தி கொண்டிருக்கிற நீ திருட்டு பயணி NakkeeranGopal, நீ அடக்கிக்கொள், இல்லை என்றால் அடக்கப்படுவாய். வரும் தேர்தலுக்கு அப்புறம் ஆட்சி அமைந்த பிறகு நீ எல்லாம் எந்த மூலையில் இருப்ப? நீ தமிழ்நாட்டுக்குள்ளே நீ இருக்க மாட்ட.
மீண்டும் 2026இலே தளபதி தலைமையிலான நல்லாட்சி நமது தொண்டர்களால் அமையும், பொதுமக்கள் ஆதரவு அனைவரும் நமக்கு உண்டு என்று சொல்லி நல்ல ஒரு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Subscribe to Oneindia and never miss an update.